robosankar அண்ணா இறந்து ரெண்டு நாள் ஆகுது. ஆனா அவரோட இழப்ப வந்து ஒரு ரசிகரா நம்மளாலேயே ஏத்துக்க முடியல. அந்த குடும்பம் எப்படி ஏத்துக்குவாங்க? ஆனா அந்த அண்ணன் இறந்ததுக்கு இதுதான் காரணம், அதுதான் காரணம்னு இந்த யூடியூப் சேனல்ல வர ஒவ்வொருத்தவங்களும் குடுக்குற விஷயங்கள் இருக்கே, அது ரொம்ப மோசமா இருக்கு. அதே மாதிரி ஒரு கணவன் இறந்துட்டா மனைவி எப்படி நடனம் ஆடலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து கொச்சைப்படுத்துறாங்க. தனி மனிதனோட உணர்வுகளுக்கு வந்து மரியாதை இல்ல, ஒரு சுதந்திரம் இல்லாம போயிடுச்சு. அவங்க என்னதான் சமூகத்துல ஒரு சினிமா துறையில இருந்தாலும் அவங்களுக்குன்னு சில உணர்வுகள் இருக்கும். அதை வந்து நீங்க காயப்படுத்தாதீங்க. அந்த உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமா வெளிப்படுத்துவாங்க. ஆனா அவங்க ஒரு அவர் இறந்துட்டாரு, அந்த குடும்பம் அந்த சூழ்நிலையில எவ்வளவு கஷ்டப்படுவாங்கிறத தாண்டி ஒவ்வொருத்தவங்களும் அவங்க யூடியூப் கண்டென்ட்டுக்காக பேசுறாங்க. இது ஒரு இது இப்படியே போயிட்டே இருந்தா சமூகத்தை மிகப்பெரிய அளவுல பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக பேசணுங்கிறதுக்காக மற்றவங்களை வந்து கொச்சைப்படுத்தாம அவங்களோட உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க. அதுதான் நமக்கு வந்து பெரிய ஒரு இடத்த கொண்டு போய் கொடுக்கும். அதனால தயவு செய்து அவங்க இதனால இறந்துட்டாங்க, அதனால இறந்துட்டாங்க, அவங்க குடும்பத்துல அவங்க ஒய்ஃப் இப்படி, அவங்க எப்படி இப்படி நடனம் ஆடிருக்கலாம் அவரோட இறுதிச் சடங்குல, இந்த மாதிரி எதுவுமே தயவு செய்து பேசாதீங்க. அது அவங்கள மேலுமே வந்து காயப்படுத்தும். இதே மாதிரி இப்ப வடிவேல் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி யூடியூப் சேனல் வந்து ஒரு நடவடிக்கைகள் எடுங்க, அவங்க வந்து சினிமா துறையில இருக்கவங்க மேல நிறைய தாக்கம், அதாவது தாக்குதல் வைக்கிறாங்க, அவங்க வந்து ஒரு த அதாவது அவங்களோட பர்சனல் லைஃப்லாம் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவர் இப்ப ரீசெண்டா நடந்த மீட்டிங்ல, நடிகர் சங்க மீட்டிங்ல பேசியதா வந்து நியூஸ் வந்திருக்கு. கண்டிப்பா இது வந்து நம்ம கையில தாங்க இருக்கு. ஏன்னா ஒரு இன்ஃபுளுசர் வந்து ஒரு வரம்பு இருக்குல்ல நமக்கும். ஸோ அடுத்தவங்களோட பர்சனலா பேசுறதுக்கு எந்த ரைட்ஸுமே நமக்கு கிடையாது. ஸோ ப்ளீஸ் உணர்வுகளுக்கு மரியாதை கொடுங்க.